அண்ணனரோடு பிறந்ததினால் எங்கள் அண்ணன்மார்கள் குறவராக நின்றாரடி. இரண்டே கானகத்தில் சென்றிடலாம் சேடி மாறே. வாரி வாரி எந்தன் பின்னே சேடிகளாம் நல்ல வனம் தனில் நாடி செல்வோம் பாங்கிகளாம். செய்தார் பஞ்சவர்ண கிளிகளெல்லாம் பாங்கி மாறே, இப்போ பணந்தினையை அழைக்குதடி அக்கா மாறே. செய்தார் சிவப்பு வண்ண கிளிகளெல்லாம் பாங்கி மாறே, இப்போ பெண்ணினையை அழைக்குதடி அக்கா மாறே. செய்தார் ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே, மன்னங்கோ பறவைகள் ஆலோலமே.
மாங்கல்ய தத்துத்தோ தானிமதோ தானாகரிய தையத்தோ.
கால் வருது.
ஹலோ,
இது போடுறீங்களா?
கட் பண்ணிருங்கண்ணா.
எதை கட் பண்ணுறது? இதுவா லைவியா?
மாப்பிள லைவ் கட் பண்றதா?
வெளியே அந்த செட்டை கொண்டாங்க. நம்ம ஸ்ட்ரைட்டாக முன்னாடி வந்து.
ஆஹா,
நான் ஷார்ட்ஸ் போடுறதுக்கு அப்போ இந்த பசங்க வராதேண்ணா.
மணியன்றா
அதை லைவ் ஓடிச்சுன்னா எடுக்க முடியாது.
என்னங்க தண்ணி கொடுத்துருங்க.
இப்படி எடுத்துக்கலாம். ஷார்ட்ஸ் போடுறது ஏதோ ஒன்று ரெண்டு இது எடுக்கணும்னா கூட சிக்கலாக இருக்கும்.
சம்போ சங்கரா மகாதேவா. ஆஹா,
கொஞ்ச நேரம் எடுங்க, கொஞ்ச நேரம் மாற்றிக்கலாமா? கொஞ்ச நேரம்.
கொஞ்ச நேரம் இப்படி எடுங்க. அவனதே.
சம்போ சங்கர மகாதேவா.
கீழே என்ன சொல்றது? கீழே கீழே மேலே மேலே மேலே.
நாராயண நாராயண சம்போ சங்கரா மகாதேவா. யாழுடைக்காரனும் திரிலோக சஞ்சாரியுமாகிய நான் அதிகாலையில் எழுந்து திரிலோகம் சென்று திருமூர்த்திகளையும் தரிசனம் செய்துவிட்டு இப்பூவுலகில் கலியுக வரதனாகவும் கண்கண்ட தெய்வமாகவும் விளங்குகின்ற கழுகாச்சல பெருமானை தரிசிக்க செல்கிறேன்.
எனக்கு கொஸ்டின்லாம் பார்க்க முடியாதுங்க.
செல்லும் வழியில் யாதொரு காரணமோ கொண்டல் தவழும் திருவளர் சோலையை கொண்டு சேர்த்து விட்டது. இச்சோலையை பார்க்கும் பொழுது ஏதோ விசேஷம் இருக்க வேண்டுமாய் தெரிகிறது. எதற்கும் சற்று கவனிப்போம்.
ஆஹா, என்ன அழகான ஒரு சோலை. இந்த சோலையை பார்க்கும்போது எவ்வாறு வர்ணிப்பதென்றே தெரியவில்லை. அப்படி ஒரு அழகு. ஆஹா சோலை சிங்காரமே சொல்லறிய கம்பீரமே, சோலை சிங்காரமே
ஆஹா, சொல்லைய கம்பீரமே சோலை சிங்காரமே.
ஆஹா நான் என்று சொல்வேன். இந்த அழகுள்ள பூங்கா வனமதி அழகை ஆஹா நான் என்று சொல்வேன்.
ஆஹா நான் என்று சொல்வேன் இந்த அழகுள்ள பூங்காவனமதின் அழகை ஆஹா நான் என்று சொல்வேன்.
பாரிஜாதம் பரந்த செந்தாமரையுடன் கொன்றை கல்லியும் கலியும் கலிந்த பச்சை பூந்த நந்தா மொட்டரும் காவி மல்லி வாடா மல்லி கலந்த மல்லி குங்கும மல்லி குணமுள்ள ரோஜா சீருள்ள முல்லை
ஆஹா நான் என்று சொல்வேன் இந்த அழகுள்ள பூங்காவனமதின் அழகை ஆஹா நான் என்று சொல்வேன்.
அப்படி இருந்தும் இந்த கானகத்தில் இந்த திசையிலிருந்து ஏதோ ஆலோலம் சத்தம் கேட்கிறது.
சரி
இந்த கானகத்தில் ஆலோலம் பாடுகிறார்கள்.
சரி,
எதற்காக வீட்டிருக்கிறார்கள் என்பதை சற்று சென்று உத்தேசித்தாக வேண்டும்.
அவ்வாறு செய்வோம்.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே ஆலோலமே அன்னம் கௌதாரிகள் ஆலோலமே சோன்னம் கௌதாரிகள் ஆலோலமே.
இந்த இனிய மாலை பொழுதிலே கொங்கு மண்டல ஜிஎஸ் சுவாமி ஸ்ரீ ஸ்ரீ ஜெகநாத சுவாமி அவர்கள் இங்கே எழுந்தருளி மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இப்பொழுது மாலை அணிவித்து வணக்கத்தை உறுத்தாக்கிக் கொள்கின்றது கலைக்குழு. சிலக்கரசல் திரு வெள்ளிங்கிரி ஐயா அவர்கள் இப்பொழுது ஸ்ரீ ஸ்ரீ குரு ஜெகநாத சுவாமி கொங்கு மண்டல ஜிஎம் அவர்களுக்கு மாலை அணிவித்து தனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறார்.
முன்னாடி எல்லாரும் கொஞ்சம் நகர்ந்துட்டீங்கன்னா எல்லாரும் பார்க்கலாம்.
கொஞ்சம் தள்ளி, கொஞ்சம் தள்ளிங்களாப்பா.
சைடுல நின்னுங்க, எல்லாரும் சைடுல நின்னு பாருங்க.
ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. வரவரமுனையே நமக. செண்டுங்கையும் செங்கமல தாயார் துணை, கோலுங்கையும் கோபாலனே துணை. அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இளங்காளைகள்,
அண்ணா கொஞ்சம் லெஃப்ட்.
இந்த உலகத்துல ஆயர்பாடின்னு ஒரு ஊரு, நீ கிருஷ்ண ஜெயந்தி வரப்போகுது. நீங்க எப்படி ஆடி பாடி ஆனந்தமா கழித்து மகிழ்கிறீர்களோ அதை போலதான் அன்னைக்கெல்லாம் மாடு பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு இருக்கும், இவங்க பாட்டுக்கு ஆடி பாடிட்டு தான் இருந்திருக்காங்க.
தல
ஆடி பாடி ஆனந்தமா இருப்பதே வாழ்க்கை. ஆனா இந்த கலி உலகத்துல நம்ம வாழ்க்கையில கவலை, துன்பம், வருத்தம், பயம், அப்புறம் பதட்டம், சந்தேகம், வேதனை, வலி, நோய், வறுமை, இப்படி இதுகளுக்குள்ள சிக்கி என்ன பண்ணோம்னா இந்த உயிர்களுடைய அந்த பேரானந்தத்தை நம்ம மறந்தே போனோம்.
தல கொஞ்சம் கொஞ்சம் வைடு வைடு.
நம்ம தலக்கரத்தல் வெள்ளிங்கிரி ஐயா, கஞ்சிக்கோணம்பலம் இளங்காளைகள் குழு சதீஷ், தினேஷ், இன்னும் நிறைய பேரோட பேரெல்லாம் சொல்லணும். அவங்க எல்லாம் இப்ப இந்த ஆனந்தத்தை எப்படி கிருஷ்ணரோடு கோபிமாரெல்லாம் ஆடி பாடி ஆனந்தமயமாக இருந்தாங்களோ அந்த ஆனந்தத்தை இன்னைக்கு மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. அந்த வகையில அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பெரிய கரகோஷமா கொடுங்க பார்க்கலாம். இன்னைக்கு எவ்வளவோ நோய்கள் இருக்கு, பிரஷரு, சுகரு, முட்டி வலி இல்லையா? அதையெல்லாம் இந்த ஆடுறவங்களுக்கு ஏதாச்சும் தெரியுதா? இல்லை. அன்னைக்கு ஆட்டுக்கல், அம்மிக்கல், உரல் இல்லையா? பிறகு அந்த தட்டு வெட்டுறது, தயிர் கடையிறது மிகப்பெரிய ஒரு உடல் பயிற்சியா இருந்தது. அந்த வேலையெல்லாம் அது இன்னைக்கு விஞ்ஞானம் வந்து நம்மளுக்கு வேலையே இல்லாம பண்ணி நோய் வரல அதிகமாயிடுச்சு.
அதனால் இந்த விளையாட்டு உங்களுக்கு ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அதையெல்லாம் விட தன்னையும் சூழ்நிலையை மறந்து ஆனந்தத்தில் திளைக்க எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியும் அந்த கிருஷ்ண பகவானும், நீங்கள்லாம் அந்த காலத்துல கோபியரா பிறந்திருப்பீங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த கலைக்குழுவுக்கும் ஈச்சனாரி வாழ் கலைக்குழு மக்களுக்கும் எல்லாருக்கும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோல் மணிவண்ணாவும் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடு நின்னோடு பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு என்று உங்களை எல்லாம் வாழ்த்தி அமைகிறோம்.
போட்டு மேலே போட்டு.
இங்கு வந்து எங்களை எல்லாம் வாழ்த்தி இந்த பேரானந்தத்தை பேரானந்தமாய் இருக்க எம்பெருமான் நாராயணன் அவர்களிடமிருந்து எங்களுக்கு இன்னும் வளர்ச்சியையும் இந்த கலைஞர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் நாராயணனிடமிருந்து பெற்றுத்தர எங்களுடைய கண்ணீர் மலர்களை அவர்களுக்கு காணிக்கையாக்கி இன்றும் அவர்களை வணங்கி எங்கள் குழு மென்மேலும் வளர அவருடைய ஆசியை பெற நாங்கள் ஆயத்தமாக இருக்கின்றோம். எங்களுக்கு இன்னும் இறைவனிடம் ஆசி பெற்று தேருங்கள் ஐயா. என்றும் முருகப்பெருமானையும் எம்பெருமான் நாராயணையும் வணங்கி.